திருச்சிற்றம்பலம். நித்தம் எழுந்தருளி நின்மலனே என் தனக்கு புத்தி மிக மிகவும் போதித்து சித்தமயல் பொக்குவாய் இன்ப சுக பூரணத்தில் இரண்டறவே ஆக்குவாய் சொக்கநாதா. திருச்சிற்றம்பலம். திருக்கைலாய பரம்பரை திரு தருமையாதீன குருமுதல்வர் ஸ்ரீலஸ்ரீ குருஞான சம்பந்த தேசிக பரமாச்சாரிய சுவாமிகள் அருளிச் செய்த சிவபோகசாரம் பாகம் 22 பாடல் எண் 106. தேசம் சிவாலயங்கள் சேர வலைய ஒரு மோசம் வந்ததையோ முதல்வனே, தேசத்து மண்ணை வெறுப்பேனோ வருவினையை ஊட்டுவிக்கும் உன்னை வெறுப்பேனோ உரை. எல்லா உயிர்களுக்கும் முழு முதல் பொருளுமாய் இருக்கும் இறைவனே, உலகம் முழுவதும் அல்லல்பட்டு அழுந்துமாறு வீற்றிருந்து அருள் செய்யக்கூடிய சிவாலயங்கள் எல்லாம் ஒரு அழிவு தோன்றுமாறு மோசம் வந்தது. அந்தோ அவற்றை அத்திருக்கோயில்களுக்கு அழிவு வாராத வண்ணம் காக்கும் கடப்பாடுடைய மன்னன் அங்கனம் காவாமையால் அவனை நோவேனோ? அல்லது உலக உயிர்களுக்கு அவரவர் வினையை அறிந்து ஊட்டுவிக்கின்ற உன்னை நோவேனோ? இறைவன் குடிகொண்டு இருக்கும் திருக்கோயில்களில் குறை உண்டான வழி இந்த உலக உயிர்களெல்லாம் கேடுறும். ஆற்றரு நோய் மிக்கு அவனி மழையின்றி போற்றரு மன்னரும் போர்வலி கொன்றுவர் கூற்று உதைத்தான் திருக்கோயில்கள் ஆனவை சாற்றிய பூசைகள் தப்பிடித்தானே தப்பி விடில் தானே. இறைவனது திருக்கோயில்களில் அன்றாட வழிபாடு, சிறப்பு பூசைகள், திருவிழா நாள் பூசைகள் முதலியவை இல்லாது ஒழிந்தாலும், ஆகமங்களில் சொல்லப்பட்ட முறை தவறி நடந்தாலும், நாட்டில் தீர்க்கலாகாத நோய்கள் பரவி மழையும் பொய்த்து போக நாட்டை ஆளும் மன்னர்கள் தங்களுடைய வலிமை குன்றி பகைவரை வெல்ல முடியாதவர்களாக தன் நாட்டை இழந்து நிற்பர். ஆதலால் அரசர்கள் தம் நாட்டில் உள்ள திருக்கோயில்களில் நித்திய நைமித்திய பூசைகள் செவ்வனே நடைபெறுவதற்கு தேவையான செயலை செய்தலை தனது தலையாய கடமையாக கொள்ளல் வேண்டும் என்பதை நமக்கு திருமந்திரம் காட்டுகின்றது. திருக்கோயிலில் வழிபாடு முட்டில் நாட்டில் மழையின்றி நோய்கள் தீர்க்கலாகாத நோய்கள் பரவி அரசர்களும் வலிமை குன்றி பகைவரிடம் தன் நாட்டை இழப்பர்கள்.
என்றும் முன்னவனார் கோயில் பூசைகள் முட்டிடின் மன்னனர்க்கு தீங்குள வாரி வளம் குன்றும் கன்னம் களவு மிகுந்திடும் காசினி என் அரு நந்தி எடுத்து உரைத்தானே என்றும் திருமூலர் அருளிச் செய்த திருமந்திரங்கள் நமக்கு பறைசாற்றுகின்றன. திருக்கோயில்களில் நித்திய நைமித்திய பூசைகள் குறை உண்டாகாமல் நடைபெற வேண்டும். அங்கனம் குறை உண்டாகுமானில் அரசர்கள் வலிமை இழப்பர், பிற தீமைகளையும் அடைவர். நாட்டில் மழை இல்லை ஆதலால் விளைச்சலும் இன்றி வருவாயும் குறையும். மாளிகைகளில் கன்னம் இட்டு களவாடுதலும் கொள்ளை முதலிய பிற தீய செயல்களும் மிகுந்திடும் என்று எங்கள் அருள் ஆசிரியராகிய நந்தியம்பெருமான் எங்களுக்கு எடுத்து உரைத்தார். திருக்கோயில்களில் நாள் விழா பூசணைகள், சிறப்பு நாள் விழா பூசணைகள், திருவிழா பூசணைகள் இவற்றையெல்லாம் சிறப்புற நடத்த அந்நாட்டை ஆளும் மன்னன் கடப்பாடு உடையவன். அங்கனம் தேசத்தை காக்கத் தவறிய மன்னனை நோவேனோ அன்றி உலகிலுள்ள உயிர்களுக்கு மோசம் வருமாறு துன்பம், உலகிலுள்ள உயிர்களெல்லாம் துன்பம் அடையுமாறு அவர் வினையை அறிந்து ஊட்டுவிக்கின்ற உன்னை நோவேனோ? இன்னது செய்வது என்று அறியேன் நான். இறைவன் வீற்றிருந்து அருள் செய்யக்கூடிய திருக்கோயில்களில் வழிபாடுகளில் குறை உண்டாயவழி உலகம் கேடுறும் என்பதை வலியுறுத்தி காட்டியுள்ளார். 107வது பாடல். துரத்தி உன்னை ஆசை தொடராமல் என்றும் விரக்தியினால் ஆங்கவற்றை விட்டு பரத்தில் அன்பு செய்யடா செய்யடா சேர பிரபஞ்சமெல்லாம் பொய்யடா பொய்யடா பொய். உலகில் காணப்படும் பொருள்கள் யாவும் நிலையில்லாத பொய்ப்பொருள்கள். அப்பொய்ப்பொருள் மேல் கொண்ட ஆசை அது தன்னை விட்டு நீங்கக்கூடாது, தனக்கே சொந்தம் என்று அப்பொருள் மேல் பற்று கொண்டு துரத்தி அது தன்னை விட்டு நீங்காமல் இருப்பதற்காக துரத்தி அதன் மேல் ஆசை கொண்டு அது காணல் நீர் போல கணா போல தோன்றி சடுதியில் மறைந்து போதலால் ஏற்படும் விரக்தி. உலகத்து பொருள்களின் மேல் ஏற்படும் ஆசை, அவா, பற்று இவையெல்லாம் தன்னை தொடராத வண்ணம் அவற்றில் உவர்ப்பு தோன்ற, இந்த உலக பிரபஞ்ச பொருள்கள் எல்லாம் பொய்ப்பொருள், நிலையில்லாதவை என்று கணத்தில் தோன்றி மறையக்கூடியவை என்பதையும் கண்டு அவற்றில் உவர்ப்பு தோன்ற விட்டு அப்பொய்ப்பொருளிலிருந்து நீங்கி ஒன்று விட்டு ஒன்றை பற்றி என்றும் உள்ள நிலைத்த பொருள் பரம்பொருள் பேரின்பப் பொருள் அப்பரம்பொருள் இடத்து என்றும் உன்னை விட்டு நீங்காத அப்பரம்பொருள் இடத்து நீ அன்பு செய்வாயாக. நிலையில்லாத பிரபஞ்ச பொருளெல்லாம் பொய்ப்பொருள் என்பதை பொய்யடா பொய்யடா என்று வலியுறுத்தி காட்டி அவற்றை விட்டு நீங்கி மெய்யான நிலைத்த பேரின்பப் பொருளோடு கூடுவதற்கு பரத்தில் அன்பு செய்யடா செய்யடா என்று வலியுறுத்தி காட்டியுள்ளார். நிலைபேருடைய இன்பத்தை வேண்டினால் நிலையில்லாத பொருள்களையெல்லாம் விட்டு நிலைபேருடைய பொருளை பற்றுதல் வேண்டும். பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு என்றார் போல. நிலைத்த பரம்பொருளோடு அன்பு செய்தல் ஒன்றே நிலையில்லாத உலகப்பற்றுகளிலிருந்து நீங்குவதற்கு உரிய வழி என்பதை நமக்கு உபாயமாக காட்டியுள்ளார். 108வது பாடல். அனைத்து உலகு நம்பால் அனுக்கிரகம் பெற்று என், அனைத்து உலகு நம் வசமாய் ஆயென், அனைத்து உலகும் கொண்டாடில் என்னை வினை கொத்தறுத்து பேரின்பம் கண்டாடிலன்றோ கதி. உலகில் உள்ள பிற உயிர்களெல்லாம் கல்வி முதலான செல்வங்களால் பயன்பட்ட வழியும், பிறர் நம்பால் அணுகி கல்வி முதலான செல்வங்களால் பயனடைந்த வழியும், அனைத்து உலகங்களில் உள்ள உயிர்களும் நம் வசமாய் நான் சொல்லுவதையே கேட்டு என் வழியிலேயே நின்றாலும் அனைத்து உலக உயிர்களும் ஒருங்கே புகழ அதனால் உயர்ந்து நின்றேனே ஆயினும் என்னை அதனால் எனக்கு ஒரு பயனும் இல்லை, வினை நீங்குவதும் இல்லை. வினை கொத்து சஞ்சிதம் பிராரத்தம் ஆகாமியம்ன்ற இந்த வினை கொத்து அருந்தாலன்றோ அதுவே பேரின்பம் துய்ப்பதற்குரிய வழி, அதுவே நமக்கு கதி, உய்தி அடையக்கூடிய வழி. பிறர் நம்பால் ஆசி பெற்று நம் வழியில் நின்று புகழ் உடையவராக இருந்தாலும் அதனால் வினை நீங்குவதில்லை. வினை தொடர்ச்சி நீங்குவதற்கு திருவருளில் அடங்குவது ஒன்றே பேரின்பம் துய்ப்பதற்குரிய உய்தி அடைவதற்குரிய வழி என்று காட்டியுள்ளார். 109வது பாடல். அறிவிழந்து நின்ற சுக ஆனந்தத்து உள்ளே குறி இழந்து நின்று குலாவி பிரியாது இருந்தால் பிறப்பறுமோ, விச்சை மால் கொண்டு திரிந்தால் பிறப்பு அறுமோ செப்பு.
நான் எனதென்ற அந்த தற்போதத்தை இழந்து திருவருளில் ஒன்றி நின்ற நிலையில் நிலைத்த இன்பப்பொருள், பேர ஆனந்த பொருள் அதனோடு கூடி தான் என வேறு நில்லாது அச்சுக ஆனந்த பொருளோடு கூடி அழுந்தி அதனோடு ஒன்றி நிற்பாயாக. அப்பேரின்ப பொருளோடு கூடி குலாவி திரிந்தால் பிறப்பருமோ அன்றி நிலையில்லாத இந்த உலகப் பொருள்கள் மேலேயே இச்சையும் விருப்பமும் கொண்டு திரிந்தால் பிறப்பருமோ கூறுவாயாக. உலகப்பற்றை விட்டு சுக ஆனந்த பொருளோடு அழுந்தி குலாவி நின்ற பொழுதும் மலவாசனை காரணமாக மீண்டும் உலகப்பற்று தோன்றாத வண்ணம் சுக ஆனந்த பொருளையே பற்றி அதில் அழுந்தி நிற்பாயாக, ஏகனாகி இறைப்பணி நிற்பாயாக. 110வது பாடல். எத்திசையும் எவ்வுலகும் எத்தொழிலும் எப்பயனும் நித்தியம் என்று எண்ணில் நிலையாதே புத்தியினால் கண்ணாடியில் தோன்றி மாய்ந்துவிடும் காண் இவற்றை கண்ணாடியில் கனவில் காண். இவ்வுலகில் வாழும் வாழ்க்கை அது எத்திசையில் இருந்தாலும், எந்த உலகத்தில் நம்ம வாழ்ந்து வந்தாலும், எந்த தொழிலை செய்து வந்தாலும், அதனால் எந்த பயனை நாம் அடைந்து வந்தாலும் அவையெல்லாம் நிலையானவை என்று எண்ணி விடாதே. கண்ணாடி முன் நாம் முன் நின்றால்தான் நம்மளுடைய உருவம் தோன்றும். அக்கண்ணாடியிலிருந்து விலகினால் அதுவும் மாய்ந்துவிடும். கனவில் கண்ட நிகழ்வு விழித்தவுடன் நீங்கி போவது போல இவ்வுலகில் காணப்படும் எந்த உலகத்தை ஆண்டாலும் எந்த தொழிலை செய்தாலும் அதன் பயனை அனுபவித்தாலும் அவையெல்லாம் நித்தியம் என்று எண்ணிவிடாதே. அவை நிலையில்லாதவை, கனவு போல தோன்றி பின் விரைய கெடும் என்பதை நீ உன் புத்தியில் உணர்வாயாக. உலக பயன்களை நீ எவ்வளவு அனுபவித்தாலும் அவை நிலையில்லாதவை, கனா போல தோன்றி நின்று அழியக்கூடியவை என்பதை நீ உன் புத்தியில் உணர்வாயாக. உணர்ந்து தெளிந்து சுக ஆனந்த பொருளில் பற்று வைப்பாயாக, அதனோடு குலாவி திரிவாயாக என்று நமக்கு உபதேசம் அருளியுள்ளார். திருச்சிற்றம்பலம்.